புதிய ஆண்டிற்கு இன்னமும் 6 நாட்களே உள்ள நிலையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன்களில் உள்ள முன்னணி குறுந்தகவல் செயலிகளில் ஒன்றாக இருக்கும் வாட்ஸ்அப் செயலி செயல்படாது என்ற தகவல் சமூக வலைதளங்களில் பரவலாகிக் கொண்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் செயலியில் தகவல் பரிமாற்றம் சார்ந்து ஏராளமான நவீன புது அம்சங்கள் மற்றும் சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் புதிய அம்சங்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் மறுபக்கம் வாட்ஸ்அப் செயலி பழைய சாதனங்களில் இயங்கும் வசதி குறைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆண்ட்ராய்டு கிட்கேட் அல்லது அதற்கும் பழைய OS கொண்ட ஸ்மார்ட் போன்களில் புதிய ஆண்டின் முதல் நாளான ஜனவரி 1ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் செயலி இயங்காது என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற சேவைகளை பயனர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் மெட்ரா மேற்கொள்ளும் நடவடிக்கைகளின் அங்கமாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் இந்த நடவடிக்கை செயலியின் பாதுகாப்பு மற்றும் சீரான இயக்கத்தை உறுதிப்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2013ஆம் ஆண்டு வெளியான ஆண்ட்ராய்டு கிட்கேட் OS மிகவும் பழையது என்பதால் வாட்ஸ்அப்பின் புதிய அம்சங்களை அதில் வழங்குவதில் நிறைய சிக்கல்கள் ஏற்படும் நிலையில் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் ஒன்று என கூறப்படுகின்றது. வாட்ஸ்அப் சேவை நிறுத்தம் காரணமாக சாம்சங், LG மற்றும் சோனி என பல ஸ்மார்ட் போன் பிராண்ட்களின் பழைய மாடல்களை பயன்படுத்துவோர் பாதிக்கப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. எனினும் எந்தெந்த மாடல்களுக்கு வாட்ஸ்அப் சேவை நிறுத்தப்படும் என்பது குறித்த பட்டியல் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை என்பதும் இதன்போது குறிப்பிடத்தக்கதாகும்.